ஜீவா பேசி முடிக்கிற பொழுது அந்த கொள்கையை அந்த 10 பேரும் ஏற்றுக்கொண்டு விடுவான். அப்படி பேசுகிற ஆட்களுடைய அறிஞன் ஜீவாங்கிறார் பெரியார். அது எதுக்கு சொன்னார்னு உங்களுக்கு எல்லாம் புரியாது. மத்த அவற்றை இருந்தவன் பூரா கூமுட்டைங்கிறத இப்படி சொல்லியிருக்கார். மத்த பயா பூரா மத்தவன் பூரா பேசுனா நாட்டை கெடுத்துருவான், இவன் ஒருத்தன் தான் நாட்டை. அதானே மகேந்திரன், பெரிய மனுஷங்க சொன்னா அதுல பின்னால ஒரு விஷயம். இலங்கைக்கு போறார். கேஜே பிள்ளைங்கிற பேர்ல தலைமறை வாழ்க்கை நேரத்துல இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்து கூட்டு போயிடுறாங்க இலங்கைக்கு. அங்க போய் எங்க தமிழ் பேசியிருக்காரு தெரியுமா இவரு? முழுமையாக சிங்களர்கள் வாழுகிற பாலி பகுதியில போய் இவர் தமிழ் பேசுறாரு. பொன்னம்புரான்னு ஒரு சிங்களவன் அந்த பேச்ச 2.5 மணி நேரம் மொழிபெயர்த்திருக்கான். 15,000 பேர் கேட்டிருக்கான். அந்த சிங்களர்கள் கடைசியில இருந்து போகலையா ஒருத்தரும், சுத்தி சுத்தி வரானு. அப்ப அது சொன்னீங்க இதை சொன்னேன் அவங்க மொழியில என்ன பேச்சு அது? வீரம் இருந்திருக்கு. தொழிலாளர் போராட்டத்துல தலைமை தாங்கி போயிருக்கிறாரு. அவன் காவல்துறை ஆய்வாளர் துப்பாக்கி நீட்டிருக்கான். சுடுன்னு சட்டையை திறந்திருக்காரு. போராட்டம்னா தொண்டை நினைச்சிட்டு இவன் வீட்டுல இருக்க வேண்டாம். இவன் என்னையா தலைவன்? தாளி ஜீவா விளங்காத ஆள். நீ பாட்டுக்கு அவனை பூரா விட்டுட்டு மறுநாள் விடுதலை செய்யணும் அறிக்கை விடணும், அவ்வளவுதானே. அதை இது போய் சட்டையை திறந்துக்கிட்டு இது நீங்க எங்கேயாவது பார்த்துருப்பீங்களா? இந்த மகாத்மா காந்தின்னு ஒரு லூஸ் அதுவும் இதுதானே பண்ணிட்டு இருந்தது. சௌரி சௌரால போலீஸ் ஸ்டேஷன் ஏற்றிட்டான், போலீஸ்காரன் செத்து போயிட்டான்னா இவர் வெள்ளைக்காரனை கூட்டு எஃப்ஐஆர்ல ஏன் பேரை சேருங்கார் காந்தி. அவன் கேட்கிறான், நீ தான் அங்க இல்லையேங்கிறான். நான் அறிவித்த போராட்டம் தானேங்கார் இவர். என்னையா சுத்த லூசா இருக்கேங்கிறான் வெள்ளைக்காரன். அது பண்ணவன் வேற, அதெல்லாம் கிடையாது, நான் தான் போராட்டத்தை. இப்ப அப்படி இல்லை, எங்கள் அமைச்சர் கருத்துக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறானே. அப்ப அந்த பையன் அமைச்சர்ல இருந்து வெளியே தூக்கி போட வேண்டியதானே. அவன் புரியலையா, நெஞ்ச திறந்து சுடுனாராம். எஸ் வி சகஸ்ரநாமன் சொல்றாரு, அவரும் டி கே பாலச்சந்திரன் பார்க்க போயிருக்காங்க. மேலாம் போலீஸ் அடிச்சு வீங்கி இருக்குதான், என்ன போட்டுட்டு இருக்காங்களாம் பத்மாவதி அம்மா. சகஸ்ரநாமம் டி கே பாலச்சந்திரன் கொஞ்சம் தைரியமான பிள்ளை, இவற்றை வளர்ந்துருக்காரு. சகஸ்ரநாமம் அழுதுட்டாராம், எவ்வளவு நாள்னா அந்த அடியெல்லாம் படுறதுன்னு. வயசாயிட்டலாடா தம்பி, அதான் கொஞ்சம் தாங்க முடியல, மற்றபடி தாங்கிடுவேங்கிறாராம். சொல்லிட்டு மதுரம்மா டீய மதுரம்மா அப்பதான் எண்ணெய் தந்தது போட்டிருக்கேன், 4 நாள்ல சரியாயிரும். இப்போ சிறை இப்ப என்ன பண்றான், சிறையை நிரப்புவோம். புரியுதா? விடிய காலம் விடுதலை செய்யணும் வால்போஸ்ட் தயாரா வச்சிருக்கானே. முதல் நாள் கைது செய் சொல்றாங்களா இல்லையா மகேந்திரன், கைது செய், மறுநாள் காலையில விடுதலை செய் அப்படிங்கிறான். அப்ப போலீஸ்காரன் சொல்றா, அது நேத்தே சொல்லியிருக்கலாம்ல ஐயா, கைதும் அதையும் பண்ணுங்கிற உடனே விடுதலை செய் முதல். அப்புறம் தான் அந்த கட்சி தொண்டன் சொல்லியிருக்கான், விடுதலை செய் போஸ்டர் அடிச்சு ஒரு வாரம் ஆச்சு, அப்புறம் தானே கைதானோங்கிறான்.
எந்த இன்னொன்னு பாருங்க, தோழர் பகத்சிங்கினுடைய தோழர்கள் வேலூர் சிறையில் இருக்கிற பொழுது அவர்களை சந்தித்து அவர்களோடு கலந்து அவர்களோடு கம்யூன் வகுப்புகளுக்கு போய் தான் இவர் கம்யூனிஸ்ட் ஆகிறார். கடைசி வரை உண்மையா இருந்திருக்காரு. அவரு மாறிட்டார்னு ஒருத்தன் என்கிட்ட சொன்னான். காந்தி தேர்ந்து போயிட்டாரு, பெரியார் தேர்ந்து போயிட்டாருன்னு. நான் சொல்லேன், அவர் மாறல, அவங்க மாறினதுனால இவன் மாறின மாதிரி உனக்கு தெரிஞ்சிருக்கு. அவங்க மாறிட்டாங்க, அப்ப இவன் இடம் எதுன்னு இவனுக்கு தெரிஞ்சுட்டு போயிட்டான். தாழ்த்தப்பட்ட குலத்தை சார்ந்த ஒரு பெண்ணைத்தானே திருமணம் செய்திருந்தார் இந்த பத்மாவதி. எந்த தேர்தலையாவது அதை சொல்லி ஓட்டு கேட்டாரா? தாழ்த்தப்பட்ட குலத்தில் தான் பெண் எடுத்திருக்கிறேன், ஆகவே உங்கள் வாக்குகளை தவறாமல் தமிழினத்தின் தலைவனான எனக்கே போடுங்கள். கேட்கலை அந்த கிறுக்கு. எங்கேயாவது அந்த அம்மாவை நான் தாழ்த்தப்பட்ட வீட்டில் பெண் கட்டியிருக்கேன் வாய் திறந்து சொல்லியிருப்பாரா ஜீவா? ஒழுக்கமான உண்மையான தமிழனாக அவன் வாழ்ந்திருக்கிறான். ஏ, தாழ்த்தப்பட்டவதானடா முதல் தமிழச்சி. புரியல எனக்கு. சிங்கமா வாழ்ந்திருக்கார். ஆனா அது சினிமாவில் தப்பு தப்பா வசனம் எழுதுறானுவோ. நல்லா ஆயிட்டுது சினிமா. கருப்பு பணத்தை வச்சு கருப்பு பணத்தை ஒழிக்க கருப்பு பணம் வச்சிருக்கிற பயலா சேர்ந்து படம் எடுக்கிறான். அற்றை திங்கள் அவ்வன் நிலவில் எந்தையும் இருந்தார் எம் பின் குன்றும் பிறர் கொளரார் கொளார்னு பாடினாலும் அங்கவை சங்கவ. அவர் ரெண்டு பேரும் கருப்பு பொம்பளையா வாரா. ஒரு தமிழறிஞன் சொல்றான், வந்து என் பிள்ளைகிட்ட பழகுங்க, அப்பனா மாமனாடா நீ, அப்பனா மாமனா. தமிழை எவ்வளவு கீழே போயிட்டான் பாருங்க. இது சரியா இது? ஆனா அந்த கதாநாயகி தமிழ் செல்வின்னு பேரு, உடுத்தவே இல்லவா, உடுத்தவே இல்லை மகேந்திரன். ஏதாவது ஒரு காட்சியில உடுத்திட்டு வந்துருவான்னு பார்த்தேன், முடிய முடியாங்கிறாளே. அவன் கதாநாயகன் சொல்றான், நான் அமெரிக்கால தமிழ்நாட்டில் தான் பெண்ணை கட்ட வந்திருக்கேங்கிறான். அந்த நகைச்சுவை நடிகன் சொல்றான், தமிழ்நாட்டு பொம்பளை போனா கால் சென்டர்ல இருக்காங்கிறான். எவ்வளவு திமிரு. ஆனா அந்த சினிமாவை எல்லா தலைவரும் பார்த்துட்டானே, சிறப்புங்கிறான். பத்திரிகைக்காரன் பூரா jeeva nootrandu vizha செய்தி போட மாட்டான். இந்த படம் வருதுன்னு 6 மாசம், வந்து ஓடுதுன்னு 6 மாசம். கருப்பு பணத்தை பொழிக்க வந்த படத்திற்கு ஒவ்வொரு டிக்கெட்டும் 1000 ரூபாய் கள்ள மார்க்கெட்டில் விற்கிறதுன்னு செய்தி. அட்டா, இது சரியா? தமிழை பழித்தவரை தாய் தடுத்தாலும் விடேன்னு சொல்றவன் எவனாவது கேட்டுட்டானா இதை? ஏண்டா கடையாள வள்ளல்களில் தலை சிறந்தவனான பாரி மகளிர் பேரை வச்சு 2 பிள்ளை கருப்பா காமிச்சா, கருப்பு தாண்டா நம்முடைய நிறம். நம்ம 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 பூர்வீக குடிதானே, நம்ம நிறம் அதுதானே, அதுல என்ன கேவலம்? அது ஒண்ணு. நடிக்கிறவன் கருப்பேன், இதை சொல்ற கிழவனும் கருப்பேன். இவனை 2 பேரையும் இன்னொருத்த இதை பேச வச்சுட்டான் பாத்தீங்களா? அவன் யாரு?
சுஜாதா அவன் தான் வசனம். இந்த லூசு பயிலோட பூரா அவன் திரும்ப லூஸ் ஆக்குதான். இவன் பூரா போய் நாங்க லூசு தான் சாமி ஒத்துக்கிறோம்ங்கிறான். இதுல பெரியார் பூமிங்கிறான் இங்க இருக்கிற பயிலுக. சரியாது ஜீவா இல்லைன்னு இருந்தா ஆடிட்டு வரல. கவிதைகள்லாம் பாருங்க, எத்தனை செய்தி கவிதைக்குள்ள. ஐயா, ஒரு மனுஷன் வறுமையில மாட்டிடுவான் ஐயா, வறுமையில மாட்டிடுவான் இல்லையா? வறுமையில செம்மையா வாழ்ந்திருக்கான் ஐயா. நீங்க நான் நினைச்சேன், என்கிட்ட ஒருத்தர் சொன்னாரு, வாழ்நாள் முழுவதும் ஜீவா வறுமையில் வாடினார்னார். நான் சொன்னேன் கிடையவே கிடையாது. எப்படி? அவன் செல்வந்தன். எப்படி செல்வந்தன்கிறேன்னா, வறுமையை பொருட்படுத்தாமல் வாழுகிற சக்தி படைத்தவனாக எந்த தமிழன் வாழ்ந்தானோ அவன்தான் செல்வந்தன் இல்லையா? இடும்பைக்க இடும்பை படுப்பர், இடும்பைக்க இடும்பை படாதவருங்கிறார் வள்ளுவர். துன்பம் வந்து வச்சுக்கோ வீட்டுக்குள்ள, துன்பத்துக்கு துன்பம் கொடுத்துருவான் ஒழிய துன்பத்திலே இவன் துன்பப்பட மாட்டான் வள்ளுவர் சொன்னார்ல. அந்த வள்ளுவனின் குரலுக்கு இலக்கணமாக வாழ்ந்தவர் தானே ஜீவா. ஒன்று. இன்னொன்னு, அறிஞர்னா யாரு? வள்ளுவன்ட்ட தானே கேட்கணும். அண்ணன் சொன்னார்ல ஜெயகாந்தன் தோழர் திருக்குறள் வச்சுக்கோன்னு சொன்னார் ஜீவா. வள்ளுவன்ட்ட போய் கேட்டேன், அறிவினான் ஆகுவது உண்டோ பெரிதின் நோய் தன்னோய் போல் பொற்றாக்கடைன்னாரு. வள்ளுவர் சொன்னாரு, எது தெரியுமாடா அறிவு? அடுத்த உயிர்கள் படுகிற துன்பத்தை, இன்னொரு மனித உயிரோ எந்த உயிர் படுகிற துன்பத்தையும் துடைக்க வேண்டும் என்று எது கருதுகிறதோ, எது அதற்கு பாடுபடுகிறதோ, எது போராடுகிறதோ, எது அந்த துன்பத்தை துடைப்பதற்கான வழிவகையை தேடி கண்டுபிடிக்கிறதோ அந்த குணம் கொண்டவன் மட்டும்தான் அறிஞன் என்று வள்ளுவர் சொல்லுகிறார் என்றால், எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் ஒரே அறிஞனாக ஜீவாதானே வாழ்ந்திருக்கிறார். அடுத்தவன் துன்பத்தை அதேதான் நோக்க. தோழர்கள் பாட்டாளி வர்க்கம் பொன்மலை இந்த கோயம்புத்தூர்ல போராட்டம், சிறைச்சாலை, மன்னிச்சுக்கணும் சொல்லிட வேண்டியதானே. அண்ணாதுரை ஒரு மேடையில வச்சுட்டு சொல்லியிருக்காரு ஜீவா, சிறைச்சாலை என்றால் என்ன என்று இப்பொழுது இருக்கிற தலைவர்களுக்கு தெரியுமான்னு கேட்டிருக்காரு. நாங்கெல்லாம் ஜெயிலுக்கு போனோம் மகேந்திரன், நாங்களும் போயிருக்கோம். ஜெயிலாது வேளா வேலைக்கு சாப்பாடு கொடுத்துட்றான். அது இந்த எம்ஜிஆருங்கிற புண்ணியவான் அங்கே ஒரு கக்கூசும் கட்டி விட்டான். அது வரைக்கும் கக்கூஸ் கிடையாது ஜெயிலில், அதுக்கு முன்னால் கிடையாது இல்லையா? தமிழ்நாட்டில் இப்போ பிரபலமாக இருக்க எங்கள் தலைவன் பல பேர் உள்ளே அழுதுகிட்டு இருந்தான். நானும் தொழிற்சங்க தலைவர் கதிர்வேல் மட்டும் தான் மகிழ்ச்சியாக இருப்போம். நாளைக்கு எதிர்ப்போம், குளிப்போம், சந்தோஷமாக இருப்போம். புரியவே இல்லை. இப்போ ஒரு மத்திய மந்திரி இருக்கான், அவன் தான் என்கிட்ட கேட்டான், என்ன மாமா இவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கிறீங்கன்னா. ஒரு சின்ன விஷயம் தான், அது உனக்கு புரியலன்னு. என்ன மாமான்னா, விட்டா தானடா போக முடியும்னு. அப்புறம் தான் அவனுக்கு இந்த டெக்னிக்கலை நான் தெளிவாக இருக்கும், அதனால் நாங்கள் வருத்தமே வந்தாச்சு.
ஒரு மாசம் இருந்துட்டு இவனுக்கெல்லாம் சான்றிதழ் எது? சிறை சென்ற செம்மல்களாம். இல்லை, இந்த அயோக்கியத்தனத்தெல்லாம் நிறுத்துக்கடா. என்னடா சிறை சென்ற செம்மல்? ஜீவா இருந்தாரே 2 வருஷம் 1 வருஷம் வேலூர்ல எங்கெங்கெல்லாமோ வச்சிருக்கானே, அது சிறைச்சாலை. முகமது இக்பால் கிடந்தால 4 பக்கமும் தகரத்தால மறிச்சு மேல கூரைய வெளுமையா விட்டு ஒரே சட்டி வச்சு அதுலதான் சாப்பிடணும், அதுலதான் மலஜலம் கழிக்கணும்னு முகமது இக்பாலை வச்சாலும் அந்த உருது கவிஞனை, அது சிறைச்சாலை. நம்ம போறதெல்லாம் ஜெயிலா ஐயா. இப்ப ஜெயிலு எல்லா சௌரியமும் இருக்க, ஜெயிலர் வேண்டியவரா இருக்கணும், அவ்வளவுதான். மற்றபடி நமக்கு ஒன்றும் அங்க கவலையே கிடையாது. அங்க செல்போன் இருக்கு, டிவி இருக்கு, என்ன வேணாலும் அங்கேயே செஞ்சு தர்றாங்க. அதனால சில கைதிகள் என்ன சொன்னா, பேசாம இங்கேயே இருந்துடுறோம் ஐயா, எல்லாம் வசதியெல்லாம் அங்க இருக்கு, நாங்க இதை இருந்து இனிமே இந்த கைதி கண்ணாயிரத்துல தங்கவேலு சொல்லுவான் தெரியும், நேரு 12 வருஷம் ஜெயில இருந்திருக்கான் ஐயா. இந்த லால் பகதூர் சாஸ்திரின்னு ஒரு பிரதம மந்திரி இருந்தார் பார்த்தீங்களா? இந்த அயோக்கிய பயலுக்கு சோவியத்தில் அவரை கொன்னு போட்டான்னு பிரச்சாரம் பண்ணான். உண்டா இல்லையா மகேந்திரன்? சோவியத்தில் கொன்னு போட்டாங்கண்ணா ஐயா. அவங்க பாட்டு பொய் அசராம சொல்றானுங்களே, அடிச்சு விடுவானுங்க. ஏறத்தாழன்னு ஒரு வார்த்தை வர வச்சிருப்பான். அது ஏறவும் செய்யாது தாழவும் செய்யாது. ஆனா அது ரொம்ப நாளா அதை சொல்லிக்கிட்டு இருக்கான். உங்களுக்கு நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புவது என்னவென்றால், அதனை தெரிவித்துக் கொள்ள நாங்கள் விளைகிறோம் என்பதனை அறிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் என்பதனை உங்களுக்கு உணர்த்துவதற்கு எண்ணிக்கொண்டிருக்கிறேன். என்னலே சொன்ன இவ்வளவு நேரம் நீ ஒரு தாலியும் புரியலேடா. இல்ல ஒரு 7 நிமிஷம் பேசுனிய, என்ன சொன்ன? இப்படியே ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கான் ஐயா. அதுலதான் ஜீவாவை அண்ணன் ஜெயகாந்தன் சொன்னது போல அவரை பத்தி சொல்றவங்க எல்லாம் சொல்றாங்க, எடுத்ததில் அந்த செய்தி அப்படியே கோர்த்து கொண்டு வருவார்கள். அப்படியே கோர்த்து. பெருந்தலைவர் காமராஜ் என்ன பண்ணியிருக்காரு, கம்யூனிஸ்டுகள் அதிகமாக வந்துட்டாங்களே என்ன செய்வாங்க, கண்ணில் விரல விட்டு ஆட்டிடுவோம் இருக்காரு காமராஜ். இவர் போய் சொல்லிட்டாங்களாம், வண்ணார்பேட்டை கூட்டத்தில் இந்த கண்களில் விரலை விட்டு ஆட்டுவோங்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு 1 மணி நேரம் ஜீவா பேசியிருக்காரு. அந்த செய்தித்தாள் சேகரிக்கிற சொல்றாரு, அந்த கூட்டம் முடிஞ்சு போனவன் கண்ணில் எவனாவது காங்கிரஸ்காரன் பட்டிருந்தா கொன்று வாங்குற. உண்மைதான் நிற்கும். உண்மையா பேசுறதுனாலதான் செய்ய முடியும், மற்றவனால முடியுமா? நான் எத்தனை விஷயம் அவரை அந்த புத்தகங்களை படிக்க படிக்க ஒவ்வொன்றுலையும் வியப்பு, ஒவ்வொருத்தரை பார்க்குறப்ப. டி.கே. சண்முகம் என்ன சொல்லியிருக்காரு, தற்கொலை பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்காரு. ஊட்டியில ஓடிடணும் எங்கேயாவது பார்த்திருக்காரு. இதுதாங்க, இதுதான் எனக்கு அவர் மேல மரியாதை. இவரே வறுமையில வாடுறாரு, சாப்பிடாருக்குல்ல, சங்கடப்படுறவனை சரி கட்டி அவனை திரும்ப நாடகம் நடத்த வச்சிருக்காரு. டி.கே. சொல்றாரு, நான் ஓடிடணும்னு நினைச்சேன், இதோட விட்டுட்டு ஜீவா வந்து என்கிட்ட 1 மணி நேரம் பேசியிருந்தாரு, எனக்கு நம்பிக்கை வந்துட்டு திரும்ப போய் நாடகத்தை துவக்கினேன். ஜீவாவிடம் பேசிக் கொண்டிருந்தால் ஆறுதல் வரும், நம்பிக்கை வரும். அந்த அம்மா சொல்லுது, பத்மாவதி அம்மா சொல்லுது, ஒரு நாள் அந்த அம்மாவே மாட்டிக்கிட்டான் அவர்கிட்ட. பேசிட்டே இருந்திருக்கு, பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்திருக்கு, அது பாட்டு ரசிச்சு ஏதோ கம்பராமாயணம் சொல்லிட்டே இருந்திருக்காரு. கடைசியில் தான் அந்த அம்மா மணியை பார்த்துருக்கு, 9 அடி சாப்பிட வேண்டாமான்னு இருக்கு. அப்புறம் ஓ இவ்வளோ நேரம் பேசிட்டேன் நான். அப்போ தான் அந்த அம்மா சொல்லிச்சான், வர்றவன் பூரா தான் ஓட்ட மாட்டிட்டு தப்ப முடியாமல் கேட்டுட்டு இருக்கான்னு நினைச்சேன், இன்னைக்கு நானே மாட்டிக்கிட்டேனே அவன் பேச்சில் இவ்வளவு ரசிச்சு. இறந்து போச்சு அந்த அம்மா. 13 வருஷம் கழிச்சு தானே மகளை பார்த்துருக்காரு. அவர்கிட்டயே வளர்ந்த ஒரு எழுத்தாளர் அவரை தப்பா எழுதணும். மகேந்திரன் நான் தான் கண்டிச்சேன் தமிழ்நாடு மேலே போகிறான். உங்கள் ஊரில் தானே அதுக்கும் விழா நடத்திட்டானுவா. பாரதி 125, புதுமை பித்தன் 100, சுந்தர ராமசாமி 75ன்ட்டான். அவங்க ரெண்டு பேரோடையும் ஒப்பிடுகிற ஆளா அவர். இந்த நாட்டில் எவனையும் எவனோடையும் ஒப்பிடுறானே. என்ன எனக்கு ஒரு ஊரில் தொல்காப்பியரே வருகான்ட்டான். பதறிட்டேனா, நான் உங்களுக்கு ஒரு கேடும் செய்யலையேடா, என்ன எதுக்கு? மதுரையில் ஒரு தோழர், கட்சி தோழர் என்ன பண்ணியிருக்காரு, புரட்சி பேச்சாளர், சிறந்த சிந்தனையாளர், இலக்கிய மேதை, கவிஞர் ஜீவானந்தம் பேசுகிறார், நோட்டீஸ் அடிச்சிட்டாராம். இப்போ அதெல்லாம் அடின்னு தலைவனே சொல்றான், எல்லா பட்டத்தையும் போட்டு அடிக்கணுங்கிறான். இவர் என்ன பண்ணியிருக்காரு, போன உடனே இந்த துண்டு பிரசுரத்தை கையில் எடுத்துட்டு, இந்த மாதிரிலாம் போட்டு என்னை அசிங்கப்படுத்த வேண்டாம், உங்களை தாழ்மையாக பணிந்து கேட்டுக்கொள்கிறேன், தோழர் ஜீவானந்தம் என்று மட்டும் என்னை போடுங்கள், இந்த பட்டம்லாம் வேணான்ட்டுக்காரு. இவன் கல்யாண வீட்டுக்கு தலைவன் வந்தாலே மணமகனை விட இவன் படம் பெருசா இருக்கு. வாழ்த்த வர்றான், ஒழுக்க வாழ்த்துறானா? மணப்பெண்ணின் இடையை பார்க்கிறேன், அந்த இருமாந்த மார்பகங்களும் அந்த பெரிய கரிய விழிகளும் தான். அப்பவுமே தொண்டன் நினைக்கான், தலைவனை வீட்டுக்குள்ளேயே விட்டுறக்கூடாது, வெறும் ஈனப்பயலா இருப்பான் போல தெரியுது. கல்யாண கும்பகோணத்தில் ஒரு தேவர் தியாகி காமராஜ் முதலமைச்சர், அவர் பிள்ளை கல்யாணம், காமராஜை போடா வாடான்னு தான் பேசுவார். ஏ காமராஜ் என் பிள்ளை கல்யாணம் வாடாங்கிறாரு. காமராஜ் சொல்றாரு, அவன் பிள்ளை கல்யாணத்துக்குலாம் வர்றதுக்கு தான் நான் முதலமைச்சர் ஆனா போடான்ட்டார். இவர் கோபப்பட்டுக்கிட்டு ஊருக்கு போயிட்டார். கல்யாணம் நடக்குது வீட்டில் வச்சு. கல்யாணத்தன்னைக்கு முதலமைச்சர் கார் வந்து நிற்கி காமராஜ் இறங்குறாரு. இவர் வெளியே வந்து வரமாட்டேன்னு என்னடா வந்திருக்கேன்னு, நான் வருவேன்னு சொன்னா நீ கடன் வாங்குவே, பெரிய மண்டபம் வாங்குவ, சிக்கல் போடுவடா கிறுக்கு போயில, அதுக்கு தாண்டா இப்ப வந்தேன், வா வா சோறு போடுங்கிறார். இந்த ஆள் சொல்றாரு, பொம்பளை பிள்ளைகளை வாழ்த்துங்கிறாரு. இல்லை நான் கல்யாணம் கல்யாணம் ஆதவேன், நான் வாழ்த்துனா பொம்பளைகளுக்கு பிடிக்காது, கூமுட்டை வாடா சோறு போடு சாப்பிட்டு போறேன். இப்போ எவனை எவன் வாழ்த்துறானே தெரியலையே தோழர். இவன் அவனை வாழ்த்துறான், அவன் இவனை வாழ்த்துறான். ஜீவான்னா ஒண்ணும் இல்லை நேர்மை, ஜீவான்னா ஒண்ணும் இல்லை நாணயம், ஜீவான்னா ஒண்ணும் இல்லை ஒழுக்கம், ஜீவான்னா ஒண்ணும் இல்லை தமிழ். தமிழை முழுவதும் கற்ற அவர் தமிழறிஞர்னே போட்டுக்கலையே. ஐந்தமிழறிஞர், முத்தமிழறிஞர், 7 தமிழறிஞர், 8 தமிழறிஞர், 9 தமிழறிஞர், ஒரு தாலியும் போடல அந்த ஜீவா முழுமையும் படிச்சிருக்காரு. ராயாசோ சொல்றாரு, எங்க பள்ளிக்கூடத்திலிருந்து வெளியே வந்தார் வந்தாங்க. வைக்கம் போராட்டத்தில் பள்ளி படிப்பை விட்டு விட்டு போய் கலந்து கொள்கிறார்.
ஆனா பணக்காரன் பேர் பூரா வெளியே வந்தது, ஏழை ஜீவா பேர் வரல இல்லையா? 15 வயதிலே தன் ஊரை சேர்ந்த ஒரு தாழ்த்தப்பட்ட குலத்தை சார்ந்த தன்னுடைய தோழனை அழைத்துக் கொண்டு சுசீந்திரன் தாணுமாலய சாமி கோயிலுக்குள்ள போயிடுறாரு. பெரிய கலாட்டா ஊர்ல. அவங்க அப்பா பட்டமலை போய் தகராறு, என்ன உன் பையன் இந்த வம்பெல்லாம் பண்றான் ஊர்லன்னு கேட்கல. கதர் தான் கெட்டுவேன்னு கொள்கையா? அம்மா இறந்து போயிருக்காங்க, கொல்லி வைக்கணும். அப்பா கொல்லி வைங்கிறாராம், கதர் வேட்டி எடுத்து கூட கொல்லி வைக்கிறேன். நார்வேல கதர் கிடையாது. திருநெல்வேலி வரை ஆள் அனுப்பிச்சு பார்த்திருக்காரு, கதர் கிடையாது. கொல்லிய வைக்கல தாய்க்கு. இப்போ யோசிங்க, அவ்வளவுதான். வேற என்ன சொல்றது? இப்ப தமிழ்நாட்டை உட்கார்ந்து நல்ல யோசிங்க. நமக்கு நம்ம கவலையே இல்லை. 32 டிவி இருக்கு, பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஆனந்தத்தில் ஆரம்பிச்சு அரசி வர. இப்போ ஜீவாலாம் இல்லையே போராடுன்னு தோணுது. பெண்களை எவ்வளவு இழிவா காட்டுறாங்க தெரியுமா மகேந்திரன்? ஒருத்தி சின்ன வயசுலேயே பிள்ளை பெற்றுக்குவாளாம், அந்த பிள்ளை பெருசாயிட்டாலாம், இவ போலீஸ் ஆஃபீஸர் ஆயிட்டாலாம், அவளை ஒத்துக்கிட மாட்டாளாம். புரியலையே. ஒரே மென்டல் தனமா இருக்கேப்பா. ஆனந்தம்னு ஆரம்பிச்சு அரசி வர பார்த்தீங்கன்னா இந்த கோலங்கள்னு ஒன்று வருது. அந்த பிள்ளை இந்த கர்ணன் கவச குண்டலத்தோடு பிறந்த மாதிரி பையோடையே பிறந்திருக்கும் போல அந்த அபி கலத்தவே மாட்டேங்கிறாங்க. நான் நினைச்சேன் பாரதத்திற்கு பிறகு இவதாண்டா கர்ணனுடைய பெண் வடிவம், இந்த பைய கலத்தவே மாட்டேங்கிறாளேன்னு. உங்களுக்கு சொல்லுகிறேன் தோழர்களே, தமிழை கலை இலக்கிய பெருமன்றம் தோழர் மகேந்திரனை வைத்துக் கொண்டு சொல்லுகிறேன், மீண்டும் கையில் எடுத்து இந்த விழாவோடு நிறுத்தி விடாமல் தமிழ்நாடு முழுவதும் மாணவர்கள் மத்தியில், இளைஞர்கள் மத்தியில் தமிழை என்று நான் சொல்வது எது தமிழோ அந்த உண்மையான தமிழை ஜீவாவின் வழியில் நின்று நாம் எடுத்துச் செல்லவில்லை என்று சொன்னார். தமிழ்நாடு எங்கே போகும் என்று எனக்கு தெரியவில்லை. தொலைக்காட்சியில் ஒரு பெண் கூட தமிழ் பேசவில்லை. அவர்கள் நேர்காணலிலேயே சொல்லுகிறார்களாம், தமிழ் பேசிவிடக்கூடாது, தமிழ் தொலைக்காட்சிக்கு உங்களை தேர்ந்தெடுக்கிறோம். இது இப்ப கூட கடைசியாக உங்களுக்காக ஒரு பாட்டு வருகிறதுங்கிறான். கடைசியில் அந்த பிள்ளைகிட்ட போய் கேட்டால் நல்ல தமிழ் பேசுது, ஏன்டான்னு இப்படி பேசினா தான் சம்பளம் தருவேன்றான். என்ன என்ன அசிங்கப்படுத்துறானையா தமிழர்களையும் தமிழ் இனத்தையும். அதுதான் அவருக்கு ஒரே வருத்தம் என்ன தெரியுமா, திருக்குறளை விட உன்னதமான ஒரு வழிகாட்டி நூல் இருக்கிறதா கேட்கிறார் ஜீவா. எப்படா தமிழர்கள் இதை தொலைக்கலாம், தமிழர்கள் எப்படா இதை விடலாங்கிறார். அது மட்டும் இல்ல, அவருக்கு இங்கிலீஷ் தெரியாதுமா பொய்யா. ஏங்கல்ஸ் எழுதின விஞ்ஞான சோசியலிசம், கனா சோசியலிசம் என்கிற புத்தகத்தை தமிழில் முதலில் மொழிபெயர்த்தவரே ஜீவானந்தம் என்கிற அந்த மாபெரும் அறிஞன். ஏன் சரியா மொழிபெயர்த்திருக்கார் தெரியுதா மகேந்திரன்? பள்ளிக்கூடத்துல படிக்கல, அதுதான் விஷயம். பள்ளிக்கூடத்துல படிச்சிருந்தா எல்லா மொழியும் கெடுத்திருப்பான். நானும் அவர் கேஸ் தான் விட்டு ஓடி வந்துட்டேன் பள்ளிக்கூடத்தை விட்டு. எங்க வாத்தியார் பூரா என்ன உருப்படாதவன் சொன்னான். இப்ப அவன் பூரா ஏட்ட வந்து எங்க பள்ளிக்கூடத்துல வந்து தமிழ் மன்றம் துவக்கி வைங்கிறான். ஐயா என்னை உருப்பட மாட்டேன்னு சொன்னீங்களே, இப்ப இப்படி சொல்லிங்கன்னா வாத்தியார் சொல்றாரு, கிறுக்கு பையா, எங்கள்கிட்ட படிச்சா உருப்பட மாட்டேங்கிற விவரத்தை உன்கிட்ட சொன்னேன், நீ விவரமா போய் வெளியே போய் உருப்பிட்டே அதானே ஜீவா. 10 வயசு எப்படி அவ்வளவு படிச்சாருன்னா மக்களின் மீது வைத்திருந்த பற்று. உங்கள்கிட்ட சொல்றேன், மகேந்திரனுக்கு சொல்றேன், யாரையும் கண்டு அஞ்சாதீங்க. எந்த பதவி எவனையும் எதுவும் செஞ்சிடாது. பதவியை விட்டா செத்துருவான் போல இருக்கான் சில பேர். நம்ம அப்படிலாம் இருக்கக்கூடாது. உங்களுக்கு எனக்கு எதுக்கு பதவி? உங்களை தப்பு நான் எங்க இறங்கினாலும் ஒரு பையன் ஓடி வந்து வணக்கங்கிறான். ஐயா நான் அன்னைக்கு கூட பார்த்தேன் ஐயா, இந்த கம்பராமாயண திருக்குறள் நல்லா சொன்னீங்கய்யா, இது நல்லா சொன்னீங்க, போதுமே. இது என்னத்துக்கு பதவிகள்? எப்படி இந்த பதவிக்கு போனோம்னா திரும்ப ஜெயிலுக்கு போகணும். பல பிரச்சனைகள் இருக்கு, தொடர் விளைவுகள் இருக்குல்ல. இவன் வந்தா அவன் ஜெயிலுக்கு போவான், அவன் வந்தா இவன் ஜெயிலுக்கு போவான். அதனால உங்களை சொல்றேன், கலை இலக்கிய பெருமன்றமும் கம்யூனிஸ்ட் தோழர்கள் மட்டும்தான் இந்த வேலையை செய்யணும். செய்ய முடியும் சொல்லல, நீங்கள் செய்தால் தான் இது நியாயமாக நேர்மையாக. நானே ஏன் சொல்றேன் தெரியுமா? சைனா படை எடுக்குதுல்ல, கம்யூனிஸ்ட் கட்சி நாடு நினைக்கல ஜீவா. முதல்ல அவர் தானே எதிர்ப்பு குரல் கொடுக்கிறார், கம்யூனிஸ்ட்களை தயார் பண்றாரு. சீனா செய்வது தவறு, இதை நம்ம ஏத்துக்கிற முடியாது. முதல்ல அப்பதானே பொது உடைமை இயக்கத்திலே பிளவு வருது. அதையும் ஜீவா தானே பண்ணியிருக்காரு. தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் இயக்கம் முதல்ல துவக்கிறதுக்கு அவர் தானே முதல் தலைவராக இருந்திருக்கிறாரு. சோசியலிஸ்ட் கட்சி காங்கிரஸ் ஆரம்பிச்சு அவர் தானே இருந்திருக்கிறாரு. எல்லாத்திலையும் மதுரையில பீராமூர்த்திக்கு பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. கம்யூனிஸ்டுகள் கொலை பண்ணிட்டான் வச்சான்னு காங்கிரஸ்காரங்க பேசிட்டாங்க. முடிக்கும் போது சொல்லியிருக்காரு, ஏ மீனாட்சி நீ கேள், ஏ சொக்கநாதா நீ கேள் இருக்காரு. உடனே கடவுளை நம்பிட்டாருன்னு இல்ல, வந்திருக்கவே அவங்கள நம்புற கூட்டம், அவனுக்கு அதை சொல்லணும். அது ஒரு அறிவு. ஏன்னா அவன் பூரா மீனாட்சி சொக்கநாதன்னா நம்புற பார்ட்டி. கள்ளழகர் ஆத்துல இறங்கும் போது அத்தனை பேர் இருந்து மதுரையை நாரடிச்சிடறானே, ஒரு பேரும் வருத்தப்படலையே, மொத்த மதுரையை நாரிடும். அழகர் வந்துட்டு போனான்னா ஊரு. அதைத்தானே சொல்லியிருக்காரு ஜெயகாந்தன்ட்ட, ரெண்டு பக்தி வச்சுக்காதன்ட்டு. என்ன அருமையா சொல்லிருக்காரு, எதுக்கு உனக்கு ரெண்டு கொண்டாட்டி வேலைன்னு இருக்காரு. அவர் பேசும்போது எனக்கு மகிழ்ச்சி. அவரோடய முரண்பட்டேன், தப்புன்னாரு, சத்தம் போட்டேன் எங்க அண்ணன். இப்போ அப்துல் ரஹ்மான் ஒரு கவிஞர் இருக்கார், இதோட நான் முடிச்சிருக்கேன். இந்த செய்தி பதிவு பண்ணணும் மகேந்திரன். நக்கீரன்லேருந்து ஒரு பத்திரிகை வருது தெரியுமா, மாத பத்திரிகை இனிய உதயம். ஆகஸ்ட் மாதம் ஒரு நேர்காணல் அப்துல் ரஹ்மான் சொல்றாரு, நான் பாரதியும் பாரதிதாசனையும் படித்ததில்லை. பாரதிதாசனை தமிழர்கள் விழுந்து விழுந்து படித்துக் கொண்டிருந்த பொழுது நான் பாரசீக கவிஞனையே படித்தேன். என் தந்தை எனக்கு உருதுமொழி கவிதை புத்தகங்களும் பாரசீக கவிதை புத்தகங்களையும் வாங்கி தருவார். என் தந்தை உருது கவிஞர், உருதில் எழுதுவார், பாரசீகத்தில் எழுதுவார். தமிழில் திரைப்பட பாடல் எழுதிய பட்டுக்கோட்டை கண்ணதாசனை பற்றி நீங்கள் என்ன கருதுகிறீர்கள் அந்த பையன் கேட்கிறார். மதுரையிலே சிறுவயதிலே இந்தி திரைப்படங்கள் பார்ப்பேன். அந்த இந்தி திரைப்படங்களில் வருகிற பாடல்கள் உருது பாடல்களாகத்தான் இருக்கும், இந்தி பாடல்கள் அல்ல. அந்த உருது பாடல்களை சாகீர் என்கிற ஒரு கவிஞர் இங்கே எழுதி கொண்டிருந்தார். அந்த சாகீரனுடைய கவிதையின் முன்னால் பட்டுக்கோட்டையும் கண்ணதாசனும் எழுதியவை மிகவும் தரம் தாழ்ந்தவை. ரகுமா தரம். அந்த பையன் திரும்ப கேட்கிறான், திரைப்படத்திற்கு பாட்டு எழுதுவதென்றால் அம்மி ஒத்துக்கிறவர்கள் என்று சொன்னீர்களே, கருத்தை மாற்றுவீர்கள்.